இருந்திருந்தால் போயிருந்தால் அதெல்லாம் கவலை இல்லை. அப்படி பார்த்தா திமுக இருக்கிற கூட்டணி கூட அதிமுக வந்து எல்லாம் தான் ஜெயிச்சிருக்கோம். அதெல்லாம் வேற. அதாவது ஒவ்வொருலையும் நடந்து முடிஞ்சதெல்லாம் வேற, ஒவ்வொரு தேர்தலையும் மாறுபட்ட கருத்தாக இருக்குது. 2014 வேற மாதிரி போட்டிட்டு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒருவன் தான் தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களையும் கூட்டணி வேட்பாளர்களும் ஆதரித்து நான் பிரச்சாரம் செய்தேன். ஆக அவருடைய வாக்கு சதவீதம் இன்றைக்கு குறைந்திருக்கிறது. 6.59% குறைஞ்சிருக்குது. அதோடு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அமைச்சர்கள் பாராளுமன்ற தொகுதி வாரியாக பிரித்து அங்கேயே முகாமிட்டு ஆட்சி அதிகாரம் பணபலத்தை வைத்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் மேற்கொண்டார்கள். இதற்கிடையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒருவன் தான் தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களையும் கூட்டணி வேட்பாளர்களும் ஆதரித்து நான் பிரச்சாரம் செய்தேன். எங்கள் கூட்டணியில் தேமுதிக தன்னுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள்தான் பிரச்சாரத்தில் மேற்கொண்டார்கள். இன்னும் சில தலைவர்கள் சில அமைப்புகள்லாம் எங்கள் கூட்டணியில் இடம்பெற்றிருந்தது. அவர்கள் அந்தந்த தொகுதியிலே தான் அதிகமான கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இன்றைக்கு வாக்கு சதவீதத்தை பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி ஏதோ வளர்ந்து விட்டதைப் போல பத்திரிகையில் ஊடகத்தில் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறீங்க. 2014 பாரதிய ஜனதா தலைமையில் ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டது. அந்த கூட்டணியில் இப்போ இருக்கின்ற பெரும்பாலான கட்சிகள் இடம்பெற்றன. அப்பொழுது அவர்கள் 18.80 வாக்குகள் பெற்றார்கள். 2024 இப்பொழுது அந்த கூட்டணி பெற்ற வாக்குகள் 18.28 வாக்குகள், குறைவு 0.62% வாக்குகள் குறைவாகத்தான் பெற்றிருக்காங்க. ஆக பாஜக கூட்டணி அதிக வாக்குகளை பெற்றதாக செய்தியிலும் ஊடகத்திலும் தவறான செய்தியை பரப்பி வருவது வருத்தம் அளிக்கின்றது. ஊடகம் பத்திரிகையும் நீங்கள் உண்மை செய்திகளை வெளியிடணும், நடுநிலையோடு வெளியிட வேண்டும். இது உங்கள் பத்திரிகையிலையும் ஆதாரமான வந்த செய்தி வைத்து தான் அதை பேசுகிறேன். அதே போல் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் 2019 33.52% வாக்குகள் தனியாக பெற்றிருக்கிறாங்க. கூட்டணி இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகள் 33.52%. 2024 இப்பொழுது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தனியாக அவருடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகள் 26.93. ஆக 2019க்கும் 2021க்கும் பெற்ற வாக்குகள் குறைவாக இருக்குது, வித்தியாசம் குறைவாக இருக்குது. ஆக குறைவான வாக்கு வித்தியாசம் 6.59. திராவிட முன்னேற்ற கழகம் 2019 பெற்ற வாக்குகளை விட 2024 பெற்ற வாக்குகள் குறைவு.
ஆக அவருடைய வாக்கு சதவீதம் இன்றைக்கு குறைந்திருக்கிறது. 6.59% குறைஞ்சிருக்குது.
சார், குறிப்பா தென் மாவட்டங்கள்ல 7 இடங்கள்ல வந்து டெபாசிட் இழந்திருக்கோம். இப்ப தென் மாவட்டங்கள் அதிமுக வலுப்பெறலையா?
வலுப்பெறும். இது நாடாளுமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தல் வேறு, நாடாளுமன்ற தேர்தல் வேறு. உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் சேலத்திலேயே எடுத்துங்க, நீங்கள் எல்லாம் சேலம் பகுதியை சேர்ந்தவர்கள். 2019 சேலம் நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி இருந்தது, இப்போ நடைபெற்று முடிந்த 2024 சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல் எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஆகவே நாடாளுமன்ற தேர்தல் மத்தியில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக நடைபெற்றது. சட்டமன்ற தேர்தல் வேறு, நாடாளுமன்ற தேர்தல் வேறு. ஆக இன்றைக்கி கடந்த காலத்தில் பார்க்கும்போது நாடாளுமன்ற தேர்தலில் அதில் உட்பட்ட சட்டமன்ற தொகுதியில் 2 தொகுதி நாங்கள் ஜெயிச்சோம். இப்போ 8 தொகுதி நாங்கள் ஜெயிச்சிருக்கோம். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்து தான் வருது ஒழிய பின்னடைவு ஏற்படல. ஒரு சில தொகுதிகளை நீங்கள் சொல்கிறீங்க, அதையெல்லாம் சரி செய்யப்படும் எதிர்காலத்தில்.
தான் அப்படிங்கிற ஒரு கருத்தும் நிலவுது. அது அதிமுக சேர்ந்த சிலரும்
இருந்திருந்தால் போயிருந்தாலாம் அதெல்லாம் கவலை இல்லை. அப்படி பார்த்தா திமுக இருக்கிற கூட்டணி கூட அதிமுக வந்து எல்லாம் தான் ஜெயிச்சிருக்கோம்.
சார், உங்க
அதெல்லாம் வேற.
உங்க அமைச்சர்
அதாவது ஒவ்வொருலையும் நடந்து முடிந்ததெல்லாம் வேற, ஒவ்வொரு தேர்தலையும் மாறுபட்ட கருத்தாக இருக்குது.
அமைச்சரவையில இருந்தவரே சொல்லியிருக்காரு சார்.
2014 வேற மாதிரி போட்டிக்கிட்டாங்க.
பிரதமர் பதவியேற்பு விழாவுக்கு அழைப்பு வந்திருக்குங்களா? நீங்க கலந்துக்க வாய்ப்பு இருக்கா?
அதை பற்றி இன்னும் சிந்திக்கலை, வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்தும்
இல்ல, அழைப்பு வந்திருக்காங்க சார்.
சார். இன்னும் அவையிலே இன்னும் எப்போனே ஃபிக்ஸ் பண்ணலையே, டைமே ஃபிக்ஸ் பண்ணலையே. எனக்கு கிடைத்த தகவல் புரியுதா?
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பாஜக அதிமுக கூட்டணி சேராது சேராது அப்படின்னு இனி வருங்கால
அது ஏற்கனவே நான் சொன்ன கருத்து தானே. நான் 23/10/2023 உங்கள் முன்பு நான் பேட்டி கொடுத்துருக்கேன், அதில் எடுத்து பாருங்கள். ஆனால் பேட்டி போட்டு காட்டுமா? ஏய் ஏடா, ஏன்னா நீங்கள் சொன்னால் தான் நான் ஒத்துக்குவீங்க. உங்கள் முன்னாடி தான் சொல்லியிருக்கிறேன். இல்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் ஒரு சிறப்பான கூட்டணி அமையும், வலுவான கூட்டணி. 2024 மட்டுமல்ல, 2026 அதிமுக தலைமையில் சிறப்பான கூட்டணி அமையும். 2026 பாரதிய ஜனதா. புரியுதுங்களா? இல்லைன்னா அன்னைக்கே உங்க முன்னாடியே சொல்லியாச்சுங்க. அதுதான் ஒரு ரிப்பீட் பண்ணியிருக்கேன்.
சார், அதிமுகவில்
தேமுதிக வேட்பாளர் குளறுபடி இருக்கு, மறு வாக்கு எண்ணிக்கை நடத்தணும்னு தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரன் வாக்கு எண்ணிக்கையிலே குளறுபடி இருக்கு அப்படின்னு.
சொல்லி அதான் வாக்கு எண்ணிக்கை குளறுபடி இருக்குது, மறு வாக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க. ஆனால் இல்லைன்னு இருக்கிறாங்க. அவர்கள் நீதிமன்றத்துக்கு போகிறதுக்காக இன்றைக்கு நான் பத்திரிகை செய்தி பார்த்தேன். அவர்களும் பேசினாங்க, அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். தலைமை தேர்தல் அதிகாரி அனுப்பிச்சிருக்கிறாங்க. இன்னும் அது பதில் வரல.
சார், அதிமுக நிர்வாகிகளே சிலர் பாஜகவுக்கு ஆதரவா செயல்படாத சொல்றாங்க. அதுல நடவடிக்கை ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
அப்படி செயல்பட்டு இருந்தால் எப்படிங்க ஒரு சத வாக்கு அதிகமாக இருக்கும்? நீங்கள் கேட்குற கேள்வியிலேயே தவறாக இருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த இவ்வளோ பெரிய கூட்டணி அமைச்சர் 2019 அந்த அப்பொழுது 2019 நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட 2024 நாடாளுமன்றத்தில் பெற்ற வாக்குகள் 1% அதிகம். ஆக இது வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறு பிரச்சாரத்தை பரப்புறது. இந்த பிரச்சாரத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சாச்சு.
சார், குறிப்பா தென் மாவட்டங்கள்ல 7 இடங்கள்ல வந்து டெபாசிட் இழந்திருக்கோம். இப்ப தென் மாவட்டங்கள் அதிமுக வலுப்பெறலையா?
வலுப்பெறும். இது நாடாளுமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தல் வேறு, நாடாளுமன்ற தேர்தல் வேறு. உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் சேலத்திலே எடுத்துங்க, நீங்கள் எல்லாம் சேலம் பகுதியை சேர்ந்தவர்கள். 2019 சேலம் நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி இருந்தது, இப்போ நடைபெற்று முடிந்த 2024 சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல் எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஆகவே நாடாளுமன்ற தேர்தல் மத்தியில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக நடைபெற்றது. சட்டமன்ற தேர்தல் வேறு, நாடாளுமன்ற தேர்தல் வேறு. ஆக இன்றைக்கி கடந்த காலத்தில் பார்க்கும்போது நாடாளுமன்ற தேர்தலில் அதில் உட்பட்ட சட்டமன்ற தொகுதியில் 2 தொகுதி நாங்கள் ஜெயிச்சோம். இப்போ 8 தொகுதி நாங்கள் ஜெயிச்சிருக்கோம். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்து தான் வருது ஒழிய பின்னடைவு ஏற்படல. ஒரு சில தொகுதிகளை நீங்கள் சொல்கிறீங்க, அதையெல்லாம் சரி செய்யப்படும் எதிர்காலத்தில்.
அப்படிங்கிற ஒரு கருத்தும் நிலவுது. அது
சார், குறிப்பா தென் மாவட்டங்கள்ல 7 இடங்கள்ல வந்து டெபாசிட் இழந்திருக்கோம். இப்ப தென் மாவட்டங்கள் அதிமுக வலுப்பெறலையா?
வலுப்பெறும். இது நாடாளுமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தல் வேறு, நாடாளுமன்ற தேர்தல் வேறு. உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் சேலத்திலே எடுத்துங்க, நீங்கள் எல்லாம் சேலம் பகுதியை சேர்ந்தவர்கள். 2019 சேலம் நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி இருந்தது, இப்போ நடைபெற்று முடிந்த 2024 சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல் எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஆகவே நாடாளுமன்ற தேர்தல் மத்தியில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக நடைபெற்றது. சட்டமன்ற தேர்தல் வேறு, நாடாளுமன்ற தேர்தல் வேறு. ஆக இன்றைக்கி கடந்த காலத்தில் பார்க்கும்போது நாடாளுமன்ற தேர்தலில் அதில் உட்பட்ட சட்டமன்ற தொகுதியில் 2 தொகுதி நாங்கள் ஜெயிச்சோம். இப்போ 8 தொகுதி நாங்கள் ஜெயிச்சிருக்கோம். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்து தான் வருது ஒழிய பின்னடைவு ஏற்படல. ஒரு சில தொகுதிகளை நீங்கள் சொல்கிறீங்க, அதையெல்லாம் சரி செய்யப்படும் எதிர்காலத்தில்.
அப்படிங்கிற ஒரு கருத்தும் நிலவுது. அது.